வந்தவனா நீ யாரா முதல்ல? நீ யாரு? நீ ஏண்டா குப்பையோட கூட வாடா சம்பாதிக்க நினைப்பிய? கக்கூசுல கூட வாடா. கக்கூசுல கமிஷன் அடிக்கிறவர்கள்ட்ட போய் இவங்க கக்கூஸ் கூட மணக்கும்டா, இவங்க அதை விட கேவலமா நார்வாங்கடா அவங்க. நீ இவங்களை போய் பேசுகிற. நீ எதிர்கட்சியா இருக்கும்போது மக்கள் மேல ஒரு அவ்வளவு அக்கறையா போராட்டங்களை செய்வார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார். நான் சொன்ன கடைசி வரைக்கும் இவங்களை எதிர்கட்சியா இருக்கிற மாதிரியே பாத்துக்கிறீங்களா, டேய் நல்லா போராடுறாங்கடா அப்படின்னு. என்ன இந்நேரம் எதிர்கட்சியா இருந்தா என்ன ஆகுச்சு? இதே சேகர் பாபு சம்மணத்தை போட்டுட்டு எந்திரிக்க மாட்டாப்ல. அவருக்கு என்ன தெரியும் பாவம் குப்பையை பத்தி? அவரே ஒரு பெரிய மக்கின குப்பை, அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு கோயிலுக்கு போகணுமா, தேங்காய் எவ்வளவு இருக்கு, ஊதுபத்தி சாம்பிராணி எவ்வளவு போயிருக்கு, உண்டியல் எவ்வளவு காசு வந்திருக்கு, நம்ம சட்டப்பைக்கு எவ்வளவு வந்துச்சு, நம்ம எஜமா வீட்டுக்கு எவ்வளவு போச்சு. குப்பைகளிடத்திலே நாட்டையும் அதிகாரத்தையும் நாம் கொடுத்ததால் நாடு இன்றைக்கு குப்பையாக இருக்கு. நாம் கூட்டி அள்ள வேண்டியது, நம்முடைய மக்களும் நாமும் சேர்ந்து கூட்டி அள்ள வேண்டியது தெருவில் கிடக்கிற குப்பைகள் அல்ல, அதிகாரத்தில் இருக்கிற இந்த அறிவுகட்ட குப்பைகளை என்ன சொல்லி எவ்வளவு அழுத்தம் கொடுத்து போராடினாலும் இவர்களுக்கு வரைக்காது. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், நாம் அதிகாரத்தில் தலைவர்களை தேர்வு செய்து வைப்பதில்லை, தரகர்களை புரோக்கர்களை தேர்வு செய்து வைக்கிறோம். உள்நாட்டு வெளிநாட்டு பெறும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை பார்ப்பவர்களையே நாம் தலைவர்கள் என்று கருதி கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு இடத்தில், ஒரு துறையில், ஒரு நிலத்தில், ஒரு களத்தில் இல்லை, எல்லா இடத்திலும் சிக்கல். நம்முடைய தலைவன், வெள்ளைக்காரர்கள் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். நாம் விடுதலைக்காக போராடினோம், சுதந்திரம் கேட்டு போராடினோம். ஆனால் சுதந்திரம் கேட்டு போராடுவதற்காக அவர்கள் அனுமதித்தார்கள். அந்த ஜனநாயகமாவது அவனிடத்தில் இருந்தது. இந்த விடுதலை பெற்ற நாட்டிலே உரிமைகளை இழந்தில்லை, பறிக்கப்பட்டு நிற்கிற நாம் அந்த உரிமையை கேட்டு நின்று போராட நிலமில்லை, இடமில்லை, அனுமதி இல்லை, அதை கேட்பதற்கு நாதி இல்லை. அப்ப இது எவ்வளவு கொடுமையான அடக்குமுறை ஒடுக்குமுறை ஜனநாயகம் என்பதை நீ பார்த்துக்க. வெறும் வெற்று சொல் இங்கே. இது காரணம் என்ன? எப்படி ஆனாலும் வாக்குக்கு காசை கொடுத்து வாக்கை வாங்கிவிடலாம் என்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் எந்த மக்களின் பிரச்சனையும் உங்கள் கவனத்தில் எடுப்பதில்லை.
பல பிரச்சனைகளுக்கு கோவப்படுவார்கள். வெள்ளம் வந்தால் கோவப்படுவார்கள். ஒரு திட்டத்தை சொல்லிவிட்டு செய்யவில்லை என்றால் கோவப்படுவார்கள். எல்லோரும் வீதியில் வந்து போராடி விட்டார்கள். ஆசிரியர்கள், மாணவர்கள், மீனவர்கள், உழைக்கும் உழவர் குடிமக்கள், இப்போது துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வந்து விட்டார்கள், நெசவாளர்கள். நான் எப்படி பிரச்சனைகளை தந்தவர்கள், அதற்கு காரணமாக இருந்தவர்களை மறுபடியும் அதிகாரத்தில் எப்படி வர முடிகிறது? அப்ப எங்கே தவறு நடக்கிறது? யாருக்குமே ஊழல் பிடிக்கல, யாருக்குமே லஞ்சம் பிடிக்கல. ஆனால் யார் கொடுக்கிறா, யார் வாங்குறாப்போ? எல்லாருமே சொல்றான் ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும்னு. அப்ப யார் கொடுக்கிறா, யார் வாங்குறா, யார் வாங்குறா? அப்ப எந்த இடத்துல தவறு பிறக்கிறது என்பதை நாம் அறிய தவறுகிறோம். அங்கதான் சிக்கல். உழைக்கும் அடித்தட்டு மக்கள் பட்டினியோடு பசியோடு உட்கார்ந்து வீதியில போராட வைக்கிற ஒரு அரசு, அரசா அது தரிசா நினைச்சு பாரு, அவனுக்கு ஏதாவது இருக்கா? இதான் மக்களின் நலன் பேணுகிற, மக்களின் நலன் காக்கிற நல்லாட்சியா? இதுக்கு பேரா? உட்கார்ந்து போராடுகிறெல்லாம் பெண்கள், அவர்களுக்கு கழிவறையை கூட திறந்து விட முடியாது என்றால் இது எவ்வளவு, இது ஒரு மனித மனம் தானா? மனிதர்கள் தான் ஆட்சி செய்கிறார்களா? எப்படி இதை ஏற்கிறது? எப்படி இதை பொறுக்கிறது? இதற்கு பேர் நிர்வாகம், இது ஒரு ஆட்சி என்று வேற சொல்லிக் கொண்டுகிறார்கள். நல்ல ஆட்சி நான்காண்டே சாட்சி என்று. நமக்கு வேற என்ன கேட்க தோணுது? இது சொல்றதுக்கு உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்னு தான் கேட்க தோணுது. வேற என்ன செய்ய கேட்கறது? வேற என்ன கேட்க? தங்கை சாலினி கூட சொன்னாங்க, இடஒதுக்கீடு, சம உரிமை, சமூக நீதியெல்லாம் நீ எதுக்கு பேசுற? உனக்கு என்ன தகுதி இருக்கு? பெண்ணிய உரிமையெல்லாம் ஏன் பேசுற? நீ இன்னும் போராடுறதுலாம் என்ன பொம்மைகளா? பெண்கள் தான், பெண்கள் தான். அதில் நிறைய பேர் கணவனை இழந்த கைம்பெண்கள். எத்தனை தாய்மார்கள் கையை பிடித்துக் கொண்டு அழுகும் போது அவர்கள் கண்ணீருக்கும் அவர்கள் அதுக்கு என்ன நம்மள்ட்ட பதில் இருக்கு? ஒரு வலியும் ஒரு கோபம் தான் வருது. இது எப்படா ஒழிக்கிறதுன்னு தான் வருது.
இந்த குப்பையை போட்டவன்லாம் எங்க இருக்கான்னு நினைக்கிற? மாடியில் இருக்கான். மாடியில் இருந்து குப்பையை கீழே போடுகிறவனும் அதை குனிந்து எடுத்து சுத்தம் பண்ணுகிறவனும் சமூகத்தில் சமநிலையில் இருக்கானா? நல்லா கொஞ்சம். இடஒதுக்கீடு, இந்த இடப்பகிர்வு, இட ஒதுக்கீடு என்கிற சொல்லே கூடாது. இடப்பகிர்வு, இடப்பங்கீடு, அதுவும் உரிய பங்கீடு. முதன் முதலாக சமபங்கு என்பதை சொல்லாதே. சமபங்கு என்பது எப்படி சரியாக இருக்கும்? மாடியிலிருந்து குப்பையை கீழே போடுகிற நீயும் குனிந்து எடுத்து சுத்தம் பண்ணுகிற நானும் ஒன்றா? ரெண்டு பேரும் சமமா? நீ மாளிகையிலே வாழ்கிறாய், நான் குடிசையிலே வாழ்கிறேன், மண் குடிசையிலே. ரெண்டு பேரும் சமமா? சமமா? நீ மூன்று வேளை உணவு உண்ணுகிறாய், நான் ஒரு வேளை உணவுக்கே போராடுகிறேன். ரெண்டு பேருடைய வாழ்க்கை தரமும் சமமா? அப்ப சமபங்கு என்பது எவ்வளவு பெரிய மாற்று, எவ்வளவு பெரிய மாற்று. அறிவார்ந்த பெருமக்களே, என் அன்பிற்கினிய தம்பி தங்கைகளே, இந்த நாட்டிலே சரக்கு மற்றும் சேவை வரி அரிசிக்கு, பருப்புக்கு, உப்புக்கு, ஊறுகாய்க்கு, எண்ணெய்க்கு, காய்கறிக்கு, துணிக்கு எல்லாவற்றுக்கும் அதானி அம்பானி மனைவி என்ன வரி கட்டுறாலோ அதைத்தான் 100 நாள் வேலைக்கு போற நம் அம்மாவும் கட்டுகிறார். இங்கே ஒரே கேள்விதான், வரி இருவருக்கும் ஒன்றாக இருக்கிறது, வாழ்க்கை தரம் ஒன்றாக இருக்கிறதா? அதுபோலதான் சமபங்கு என்பது. பட்டியல் சமூகத்திலே பிறந்துட்டால், பிரியாவை மேயராக்கிவிட்டால் இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். நாளைக்கு இதை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கும் போது பட்டியல் சமூக மக்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வீதியில் நின்று போராடுகிற போது பிரியாவை முன்னிறுத்தலாம். எவ்வளவு பெரிய மாற்று! ஒரே சமூகத்தில் பிறந்தால் என் தங்கை சாலினி சொல்ற மாதிரி ரேஞ்ச் ரோவரில் ரிப்பன் மாளிகையில் இருந்து வெளியே வருகிற பிரியாவும் வாசல்லே பசியோடு 10 நாளாக போராடி கொண்டிருக்கிற அக்கா தங்கையும் ஒன்றா? ஒன்றா? எப்படி? அதுக்குதான் பிரியாவை கொடுத்தது. பிரியாவை கொடுக்கணும்னு ஒண்ணும் இல்லையா, அவனுக்கு தெரியும் முன்கூட்டியே தனியாருக்கு நம்ம கொடுக்க போறோம்ட்டு. முதல்ல இது இங்கே சென்னை மாநகரம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருந்த தனியார் சிறப்பு தொகுதி தான் இருந்தது. அதை தன் மகனை கொண்டு வர வேண்டும் மாற்றிய பெருமகன் ஐயா கருணாநிதி தான். திருப்பி பிரியாவை கொண்டு வர வேண்டும் என்று மாற்றினது இவங்க தான். இப்ப தெரியுதா எதற்காக பிரியா மேயராக இருக்கிறார் என்றால் இதற்குத்தான்.
யாரிடத்தில் கோரிக்கை வைப்பது? எதற்காக இந்த உரிமை? நம் பாட்டனார் அயோத்திதாசரும் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசனும் தாத்தா MC ராஜாவும் புரட்சியாளர் அம்பேத்கரும் போராடி பெற்று தந்த சமூக நீதி, சமூக உரிமை எதற்காக? எதற்காக? எதற்காக இந்த அடிப்படை உரிமையை கூட இழந்து நம்மவர்கள்ட்டே நாம் போராடி நிற்கிறதுக்கா? நியாயமாக பிரியா மேயர் இந்த போராடி கொண்டிருக்கிற நம் அம்மா தங்கச்சிகளோட உட்கார்ந்து போராடி இருந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த சமூக நீதியிலே நம்முடைய பாட்டன் அயோத்திதாசன் ரெட்டமலை சீனிவாசனும் MG ராசாவும் போராடி பெற்று தந்த சமூக நீதி, சமூக இந்த இதுல நமக்கு நியாயம் இருக்கு. இப்ப எங்கடா இருக்கு சமூக நீதி? இதுல எங்க இருக்கு? அதனால் சமபங்கு என்பதை பேசக்கூடாது, சம உரிமை என்று பேசணும். அதுதான் இங்க குப்பை எழுறவனுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? உழுது மீன் பிடிக்கிறவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? நெசவாளனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? இந்த நாட்டாளுற உனக்கு எங்களுக்கு தான் என்னதான் சம்பந்தம்? சொல்லு, என்னதான் சம்பந்தம்? என்னது இது? கொடுமையா இருக்கு, கொடுமையா இருக்கு. தங்கச்சி சாலினி சொன்ன மாதிரி நான் தான் அதை பல தடவை பேசினேன். எப்படின்னா, எதிர்கட்சியா இருக்கும்போது மக்கள் மேல ஒரு அவ்வளவு அக்கறையா போராட்டங்களை செய்வார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார். நான் சொன்னேன், கடைசி வரைக்கும் இவங்களை எதிர்கட்சியா இருக்கிற மாதிரியே பாத்துக்கிறீங்களா, டேய் நல்லா போராடுறாங்கடா அப்படின்னு. என்ன இந்நேரம் எதிர்கட்சியா இருந்தா என்ன ஆகுச்சு? இதே சேகர் பாபு சம்மணத்தை போட்டுட்டு எந்திரிக்க மாட்டாப்ல. அவருக்கு என்ன தெரியும் பாவம் குப்பையை பத்தி? அவரே ஒரு பெரிய மக்கின குப்பை, அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு கோயிலுக்கு போகணுமா, தேங்காய் எவ்வளவு இருக்கு, ஊதுபத்தி சாம்பிராணி எவ்வளவு போயிருக்கு, உண்டியல் எவ்வளவு காசு வந்திருக்கு, நம்ம சட்டப்பைக்கு எவ்வளவு வந்துச்சு, நம்ம எஜமா வீட்டுக்கு எவ்வளவு போச்சு, வெளிப்படையா ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லு. அறநிலைத்துறையில ஆண்டுக்கு எவ்வளவு வருமானம், எந்தெந்த கோயில்ல எவ்வளவு வருமானம், அது கோயில் நிர்வாகத்துக்கு பராமரிப்பு செலவு கொண்டு. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கழிவறை கட்டி கொடுக்க முடியல, சிவநாடார் வந்து கட்டி தர வேண்டியதுக்கு 250 கோடிக்கு கட்ட வந்தவர்கிட்ட கமிஷன் கட்டி திருப்பி வரணும். அயோக்கிய பிள்ளை தானடா நீங்க. அவர் கோச்சிட்டு போயிட்டாப்ல. அடா கோயிலுக்கு கக்கூசு வழிபட வர மக்களுக்கு கழிவறை கட்டி கொடுக்க வர என்கிட்ட கமிஷன் கேட்குறீங்க. மறுபடியும் கஞ்சி கெதி கூட்டிட்டு வந்தாங்க, போனா போதுன்னு கட்டி கொடுத்தாப்புல. கக்கூசுல கமிஷன் அடிக்கிறவர்கள்ட்ட போய் இவங்க கக்கூசூட மணக்கும்டா, இவங்க அதை விட கேவலமா நாருவாங்கடா அவங்க. நீ இவங்களை போய் பேச்சுக்கிற. நீ தங்கச்சி சொல்லிச்சுல சாலினி, உள்ள விடல, அந்த அறைக்குள்ளே இந்த துப்புரவு பணியாளர்களை விடாதீங்க, போதாதீங்க, அவளை கூட்டி பெருகிட்டோம், அவங்களே அள்ளிக்கிட்டுன்ற, அவங்களே அள்ளிக்கிட்டோம். எப்படி இருக்கு? உள்ள விடாதீங்கன்னா இவர்களுக்கெல்லாம் ஒன்று, இந்த அதிகாரம் நிலையானது என்று நினைக்கிறார்கள். ஏற்கனவே 5-6 மண்டலத்தில் அதிமுக ஆட்சியிலே தனியாருக்கு கொடுத்தாச்சு. இப்ப நீங்க வந்து பேசுறீங்களே அப்படின்னு. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கொடுத்ததை இப்ப 4.5 ஆண்டுகளாக நீங்கள் நிறைவேற்றவில்லையே. 4.5 ஆண்டுகள் பொறுத்திருந்தார்கள் எமது மக்கள். இப்ப நிறைவேறிடும், அப்ப நிறைவேறிடும். அவர்கள் கேட்பது ஒண்ணு இல்லையே. 23,000த்திலிருந்து 63,000 சம்பளம் கூட ஒண்ணும் கேட்கல. என் தம்பி சொல்ற மாதிரி 30,000 கொடுத்தா கூட 51 கோடி தான் தேவைப்படுது. அப்ப 2700 கோடி ஒரு ஆண்டு உண்டு, 10 மாசத்துக்கு வருது. ஒரு மாசத்துக்கு 270 கோடினா 10 மாசத்துக்கு 2700 கோடி வருது. இப்ப மாசத்துக்கு 50 கோடி தான் தேவைப்படுது. அப்ப 500 கோடியிலே 30,000 சம்பளத்துக்கு மக்களை நிரந்தர பணியமர்த்த முடியும் என்கிற போது அப்ப 2700 கோடிக்கு ஒப்பந்தம் கொடுக்க வேண்டியது இருக்கு. எதுக்கு? எதற்காக? அதுல 1000 கோடி உனக்கு கமிஷன், அவனுக்கு கமிஷன், அந்த முதலாளிக்கு கமிஷன். இந்த ராம்கிங்கிற நிறுவனம் அவன் இந்த குப்பை அள்ளுறவனுக்கு பிறந்தவனா, இல்ல ரொம்ப நாளா எங்க இல்ல எங்க சித்தப்பன் பித்தப்பன் சேர்த்து வச்சுக்கிட்டவனுக்கு பிறந்தவனா? நீ யாரா முதல்ல? நீ யாரு? நீ ஏண்டா குப்பை அள்ளுறவர் கூட வாடா சம்பாதிக்க நினைப்பிய, கக்கூஸ்ல கூட வாடா. ஐயோ ஐயோ, அதான் நான் சொன்னல, இவங்க இது கவர்மெண்ட் கிடையாதுடா, கமிஷன் மண்டி. இவங்க கமிஷன். நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இவர் நம்ம வந்து முதலமைச்சர்னு சொல்லாத. அந்த முதலமைச்சருங்கிற பேர் இது வந்து அண்ணாதுரைக்கு சொல்லப்பட்டிருக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு சொல்லப்பட்டிருக்கு, தாத்தா ஓமந்தூர் ராமசாமிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எல்லாம் நேர்மையின் நேர் உருவமா நின்று ஆட்சி செஞ்சிருக்காங்க. அது அந்த மறுபடியும் இந்த முதலமைச்சர்னு சொல்லாத. நீ முதலமைச்சரை தேர்வு செய்யலடா, சாராய ஆலை அதிபரை தேர்வு பண்ணி உட்கார வச்சிருக்க. ஏ மீனவன் 14 பேரை கைது பண்ணிட்டா இடி ரைடு வந்தா ஓடி போற இவர் 40 பாராளுமன்ற உறுப்பினரை வச்சுக்கிட்டு கடிதம் எழுதுறாப்புலடா. போஸ்ட் மாஸ்டர் தேர்வு பண்ணி வச்சிருக்கடா நீ, போஸ்ட் மாஸ்டர். டே இமெயில், இன்டர்நெட், இன்ஸ்டாகிராம் எல்லாம் இருக்கிற காலத்துல கடிதம் எழுதுறாங்களடா. இவங்களை என்னடா பண்ண சொல்றாங்க? இவங்களை வச்சுக்கிட்டு நீ என்னடா பண்ண? கடிதம் அதை படிச்சுட்டு உடனே அந்த சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் பறந்து போயிட்டாப்புல இலங்கைக்கு. என்னடா எங்க ஸ்டாலின் கடிதம் எழுதிட்டாப்புல, நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஈடின்னு போடு, ஓடி வாரேன் மோடின்னு போய் கையை பிடிச்சிருவாங்க. பிடிச்சி அப்படியே கெஞ்சிருவாப்புல. ஒரு பாவமா ஒரு முகம் வச்சிருப்பாங்க. அன்னைக்கு மட்டும் என் தங்கச்சி ஷாலினி சொல்ற மாதிரி மேக்கப் போட மாட்டாங்க. அது சேட் மூடு, சேட் மூடு வேணும்ல, ஒரு சேட் மூடு.
அந்த ஆள் கிளீன் இந்தியா கிளீன் இந்தியான்னு போட்டு அவங்க பண்ண நாடகம் தெரியுமில்ல. இப்போ அவர் தான் கூட்டி வந்து, வாப்பா கிளீன் இந்தியா பாய்ஸ் இங்கே வாங்க, எங்கள் அம்மா அப்பா எல்லாம் இப்படி உட்காந்து தெருவில் கிடக்குறாங்க, இங்கே வாங்க. இந்த பாருங்க வருவாங்க, சாக்கில் கொண்டு வருவாங்க, மூட்டை அவங்களே எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்கள்லாம் பாருங்களேன், டாச்சியை கொண்டு வருவாங்க. This place okay, camera எல்லாம் ஓகே ஓகே கொட்டுவாங்க. கொட்டினோடனே எல்லாம் டச்சப் எல்லாம் முடிஞ்சோடனே அந்த கூட்டுற பெருக்கிறத வச்சுக்கிட்டு okay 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 clean India high. அது படம் காந்தி கண்ணாடி ஒன்று போட்டு கீழே ரெண்டு இந்தியில் எழுதிடுவாங்க. என்ன கர்மாந்திரம் நமக்கு ஒன்றும் புரியல. என்னடா கிளீன் இந்தியா கிளீன் இந்தியா கிளீனா இருக்காடா அண்ணன், இந்த கண்ணாடியை போட்டு பார்த்தீங்கன்னா தானே கிளீனா இருக்கா இல்லையான்னு தெரியும். ஐயோ, இந்த பயல்களை பார்த்தா அவன் உலகத்துல அதிகமா குப்பை இருக்கிற நாடு இந்தியா.